குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
அந்த புறத்து மகராணி. ஓ, இது என்ன அப்படின்னா, நேற்று குருவாயூர் அம்பல நடையில்னு ஒரு படம் பார்த்தேங்க, மலையாள படம். ஒரு மாதிரி அந்த வைப்பு மண்டக்கில் ஓடிக்கிட்டே இருக்கு. கமிங் பேக் டு டாபிக் என்ன அப்படின்னா, வாங்கடே ஸ்டேடியம்ல வாயை வாடகைக்கு வாங்கி கத்திக்கிட்டு இருக்காங்க, ஹார்திக் ஹார்திக் ஹார்திக். என்னப்பா அதுக்கு முன்னாடி தானே பூ பூன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க ஐபிஎல் போய் பண்ண ஹார்திக் ஹார்திக்னு கத்துறாங்க. அதுக்கு காரணம் என்ன? என்ன T20 men's world கப்ல கடைசி ஓவர் நல்லா போட்டு மேட்ச் வின் பண்ணி கொடுத்த பல பேர்ல அவரும் ஒருத்தர். அதனால தான் இன்னைக்கு ஹார்திக் பாண்டியா வந்து வாங்கடே ஸ்டேடியம்ல ரேலி போகும்போது ஒரு மாதிரி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹார்திக் பாண்டியா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியன் கிரிக்கெட் டீமே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. தாத்தா மோடிஜி அவர்கள்கிட்ட போய் கப்பெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, சார் இருந்தாங்க நல்லபடியாக 2007 அடித்தோம், அடுத்து 2024 கப் அடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு 2007 அப்போ எப்படி வாங்கடே ஸ்டேடியம்ல வாக்கிங் போனாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வாங்கடே ஸ்டேடியமில் வாக்கிங் போயிட்டு ஒரு மாதிரி ஃபேன்ஸுக்கு எல்லாமே வந்து பயங்கரமாக ட்ரீட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேலி, இந்த வாக்கிங் இந்த ரேலி இருக்குல்ல, இது வந்து வின் பண்ண மூமெண்ட்டை தாண்டி இந்த ICC men's T20 world கப்ல இருந்து, அதாவது இன்டர்நேஷனல் T20 மேட்சஸ்ல இருந்து ரிட்டையர் ஆன ஓய்வு பெற்ற நம்ம விராட் கோலிக்கும் சரி, ரோஹித் சர்மா அவர்களுக்கும் சரி, ஜடேஜா அவர்களுக்கும் சரி, ராகுல் டிராவிட் கோச்ல இருந்து ரிட்டையர் ஆன ராகுல் டிராவிட் அவருக்கும் சரி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேர்வெல் பார்ட்டியாக தான் அன்னைக்கு வந்து நம்ம பார்க்கணும். ஒரு மாதிரி ஒரு பக்கம் கையிலே ஆகாசம் அந்த மாதிரி ஒரு பாட்டு மண்டக்கில் ஓடினாலும், இந்த பக்கம் போய் வாடா ஏன் பொலி காட்டு ராசாங்கிற மாதிரி ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டும் மண்டக்குள்ள போட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. சந்தோஷப்படுறதா இல்லை சோகமாக இருக்கிறதா? என்னடா நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த நம்மளோட ஃபேவரட் கிரிக்கெட்டர்ஸ், நம்ம டி காக்கா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், ரோஹித் சர்மாவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ரிட்டையர் ஆகிறாங்களே. அங்கிட்டு நியூசிலாந்தில் வந்து கேன் வில்லியம்சன் போறாருங்க. ஒரு மாதிரி ரொம்ப காமான சாஃப்டான ஒரு கேப்டன். எனக்கு தோனியை விட எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் போகிறத நினைக்கும் போது ஒரு மாதிரி கலங்குது. இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த கிரிக்கெட்டர்ஸ் எல்லாமே போகிறாங்களே. இந்த ICC men's T20 world cup ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குப்பா. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது, இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே யோசிக்க வச்சிருக்கு. ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸையுமே வந்து யோசிக்க வச்சிருக்கு. அதை பற்றி என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நான் Gautham. ICC men's T20 world cup 2024 எப்படி ஆரம்பிச்சிச்சோ அதே மாதிரி சூப்பராக வந்து முடிஞ்சிச்சு. ஆரம்பத்துலேருந்து இந்தியா வந்து பயங்கரமாக வந்து விளையாடினாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து ஃபைனல் மேட்ச் வரைக்கும் ஒரு மாதிரி ஃபயரை கக்கிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் மேட்ச்சில் ஃபயரை கக்கலை, ஒரு மாதிரி எப்படியோ ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ண வேண்டிய மேட்ச் அது. அது நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போட்ட பவுலிங்னால எல்லாமே வந்து கட்டுப்படுத்தி அடக்கி ஒடுக்கி நாங்கள் தான் வின்னு அப்படிங்கிற மாதிரி இந்தியா வின் பண்ணாங்க. ஸோ பயங்கரமான ஒரு ஃபயராக வந்து பிளேயர்ஸ் விளையாண்டாங்க. அதாவது இந்த மேட்சுக்கு முன்னாடி நிறைய கருத்து கணிப்புகள் இருந்துச்சு. இந்த டைம் ஸ்குவாடு சூப்பராக இருக்குது, இந்தியா வந்து கம்பல்சரியாக வந்து கப்படிக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். அது எல்லாத்தையுமே வந்து உண்மையாக்கிட்டாங்க. Super happy. எந்த அளவுக்கு கப் வின் பண்ணாங்களோ அதே அளவுக்கு இன்னைக்கு மும்பை வாங்கடே ஸ்டேடியமில் அந்த ரேலி போகும்போது எல்லா ஃபேன்ஸுமே வந்து நம்ம டீம் இந்தியாவை பார்த்து பயங்கரமாக சேர் பண்ணி அவங்களோட பாசத்தை எல்லாத்தையுமே பொழிஞ்சிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கே, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, ரொம்ப நாள் கனவு. அதாவது 2007 அடிச்சிங்க லாஸ்ட்டாக, 2024 கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா பல ஆண்டுகள் கழிச்சு கப்பு வின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுலேயும் முக்கியமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக பார்த்த மூமெண்ட் என்ன அப்படின்னா, ஹார்திக் பாண்டியாவுக்கு எல்லாருமே வந்து அவங்களோட லவ் அண்ட் விஷஸ் வந்து சொன்ன விதம் தான். எப்படி மும்பை இந்தியன்ஸுக்கு ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆனதுக்கப்புறம், அதாவது மும்பை ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, மற்ற டீம் கிரிக்கெட் ஃபேன்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஹார்திக் பாண்டியாவுக்கு அகேன்ஸ்ட் ஆனாங்க. எல்லாருமே அவர் விளையாடுற மேட்ச்ல பூ பூ பண்ணியிருக்காங்க. நானே பண்ணியிருக்கேன், ஒத்துக்கிறேன், மனசார ஒத்துக்கிறேன், நானே பண்ணியிருக்கேன். ஏன்னா அஃப்கோர்ஸ் ரோஹித் சர்மா அப்படிங்கிறவர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். மும்பை வந்து கரெக்டாக வழி நடத்திருக்காரு, பல கப்புகள் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. என்னப்பா புதுசாக நீங்கள் ஹார்திக் பாண்டியா உள்ள விட்றீங்க, என்ன நியாயம் இது, எப்படி நீங்கள் ரோஹித்தை வந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி கோவம் எல்லாமே கொந்தளிச்சது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். அப்படி அவ்வளோ நெகட்டிவை ஃபேஸ் பண்ண ஹார்திக் பாண்டியா இன்னைக்கு அதே வாங்கடே ஸ்டேடியம்ல கப்பை தூக்கிட்டு நடந்து போகும்போது ஹார்திக் ஹார்திக் ஹார்திக்னு கத்துறதை பார்க்கும்போது இதாண்டா சினிமா. ஒரு மனுஷன் அவன் நினைச்சான்னா, அவன் ஹார்ட் ஒர்க் போட்டான்னா, அவன் நல்லா விளையாண்டா அப்படின்னா இப்படி இருந்த மக்களை இப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காரு ஹார்திக் பாண்டியா. வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது எனக்கு. அண்ட் அதெல்லாம் விட முக்கியமாக ரோஹித், விராட் கோலி, ஜட்டுபாய் அவங்க 3 பேரோட ரிட்டையர்மெண்ட். அந்த ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரிட்டையர்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும், வேற ஆப்ஷன் வேற பேர்கள் எதுவுமே இல்லை. அந்த ரிட்டையர்மெண்ட் கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் அவங்க போகும்போது கடைசியாக இந்தியா வந்து வேர்ல்டு கப்போட போகிறாங்க அப்படிங்கிற பயங்கரமான பயங்கரமான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட தான் நம்மளும் இருக்கும், அவங்களுமே வந்து ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ அவங்களோட ஒரு ஃபேர்வெல் பார்ட்டியாக வந்து இன்னைக்கு அந்த வாங்கடே ஸ்டேடியமில் ரேலி இருந்தது வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. முக்கியமாக ராகுல் டிராவிட், அதாவது அவர் விளையாண்ட காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவரால் ஒரு கப் கூட வின் பண்ண முடியல. கிட்டத்தட்ட அவரை அப்போ இருந்த ஏபிடி வில்லியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எஸ், கப் வின் பண்ணல. இந்த டைம் ஹெட் கோச்சாக இருந்த ராகுல் டிராவிட் இந்த மேட்சோட நானும் ரிட்டையர் ஆகிக்கிறேன்ப்பா, நானும் வந்து இந்த கோச்சிங்லேருந்து ஓய்வு பெற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. போகும்போது எப்படியாவது அவர் கையில் T20 world கப்பை கொடுத்துருங்க, ஏன்னா அவர் இருக்கும்போது தான் வேர்ல்டு கப் பெருசாக அவரால் வின் பண்ண முடியல, அட்லீஸ்ட் அவர் தலைமையிலான இந்த டீமாவது அவருக்கு எப்படியாவது வேர்ல்டு கப்பை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ப்ரே பண்ணோம். இன்கேஸ் ஃபைனல் விளையாடுறதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் நாங்கள் ராகுல் டிராவிட்காக விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டீம் பிளேயர்ஸே சொல்லியிருந்தாங்க, நிறைய சோசியல் மீடியா மெம்பர்ஸும் சொல்லியிருந்தாங்க இல்லையா. அதே மாதிரி அந்த கப்பை அவர் கையில் கொடுத்துட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இன்னைக்கு அரங்கேறி இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு மாதிரி அதான் சொல்கிறேன்ல, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்குது, ஒரு பக்கம் என்னடா அப்படிங்கிற மாதிரி சோகமாக இருக்குது. எல்லாருமே போகிறாங்க, எல்லாருமே வராங்க, ஒன்று போகுது அப்படின்னா ஒன்று வருது, இதுதானே வாழ்க்கையோட நியதி. அண்ட் முக்கியமாக ரிஷப் பந்தை பற்றி நம்ம பேசியே ஆகணும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிற டைமில் இவர் உயிர் பொழப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே உயிர் பொழச்சிட்டாரா, சூப்பர், இவர் கிரிக்கெட் விளையாடுவாரா மாட்டாரா, என்னப்பா கொல கொலன்னு இருக்கிறார் மனுஷன், எப்படி இவர் கிரிக்கெட் விளையாட போறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. அது எல்லாத்தையுமே உடச்சிட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு எனக்கு கிரிக்கெட் பேஷன், கிரிக்கெட்டை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, ஆக்சிடென்ட் தானே ஆயிருக்கு, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி திருப்பி எந்திரிச்சு வந்து ஆடி கேப்டன் ஆகி ஒரு சூப்பர் கேப்டனாக ஐபிஎல்ல இருந்து இந்த T20 world கப்பில் எல்லா மேட்சும் கன்சிஸ்டன்சியாக செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி, கீப்பிங்லேயும் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி, பேட்டிங்லேயும் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி கப்பு வின் பண்ணுறதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கார். ஒரு மனுஷன் உன்னை யோசிச்சுட்டான், அதை பண்ணணும்னு நினச்சிட்டான், உண்மையாக நினச்சிட்டான் அப்படின்னா என்ன வந்தாலும் அடித்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரிஷப் பண்ட் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணம், மிகச்சிறந்த இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். சீரியஸ்லி நம்ம லைஃப்பில் எந்த லெவலுக்கு போனாலும் நம்ம ஆசைப்பட்டதை அடையலாம் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸான இவங்க எல்லாத்தையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். விராட் கோலி ஐபிஎல் சூப்பராக விளையாண்டார், செம்மையாக விளையாண்டாரு, ஆரஞ்சு கேப் ஹோல்டர் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த T20 world கப்பில் அவரால் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. கொஸ்டின்ஸ் மார்க் வந்துகிட்டே இருந்துச்சு. என்னப்பா கிங் கோலி கிங் கோலின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, என்ன மெயின் விளையாட வேண்டிய இந்த மென்ஸ் T20 world கப்பில் விளையாட மாட்டாரு, சொற்ப ரன்கள் அவுட் ஆகிட்டு போறாரு, ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அவரையுமே வந்து கொஞ்சம் புள்ளி பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபைனலில் தலைமையை 70+ அடிச்சு எந்த மேட்ச் அடிக்கணுமோ அந்த மேட்ச் அடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. கிங் is always king தான், கிங் கோலி கிங் தான். ஸோ அவரோட ரிட்டையர்மெண்ட்டுமே வந்து ஒரு சூப்பர் நாக்கோட இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரோஹித் சர்மா தலைவா, நீ டிசர்வ் தலைவா, நீ இந்த கப்பு வாங்குறதுக்கு ஒரு ஒர்த்தான உரித்தான ஆள் தலைவா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அவருமே ஸ்ட்ரகிள் பட்டிருக்காருங்க. தோனிக்கு அப்புறம் விராட் கோலி, விராட் கோலிக்கு அப்புறம் ரோஹித் சர்மா. தோனி 2007 வாங்கினதுக்கப்புறம் இப்போ 2024 கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நீங்கள் கேப்பை பார்த்துக்கோங்க. கேட்பாங்கல்ல இந்தியன் ஃபேன்ஸ் கேட்பாங்கல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் கேப்டன்சி, ஏன் கப்படிக்க மாட்டீங்க, உள்ள வரைக்கும் போறீங்க கப்படிக்க மாட்டீங்க, ஆட வேண்டிய மேட்ச் நீங்கள் ஆட மாட்டீங்க, ஏன் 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 அப்படின்ட்டு ஒரு கேப்டன் மேலே தான் இத்தனை ப்ரெஷருமே வந்து போயிட்டே இருக்கும். அத்தனை ப்ரெஷரையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி அவர் இந்த கப்பை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உண்மையாகவே அந்த கப்பு உங்களுக்கு தான் தலைவா, சந்தோஷமாக இருங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் ரொம்ப ஒரு ஹாப்பியான ரிட்டையர்மெண்ட்டாக இருக்குது. எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸ்கை சூரியகுமார் யாதவ், நீங்கள் உண்மையாகவே ஸ்கைங்கிறத நீங்கள் ஸ்கையில் பாஞ்சு பிடிச்சி அந்த கேட்சின் மூலியமாக நிரூபித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே அந்த கேட்ச் மட்டும் தான் மேட்சை மாத்துச்சு. இல்லை அப்படின்னா பட்லர் பந்தை காட்டு அடிச்சு நொறுக்கியிருப்பாரு. உண்மையாகவே அந்த கேட்ச் மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தேவைப்படுற ஒன்றா கூட இருந்ததுன்னு சொல்லலாம். ஸ்கை அவருமே வந்து நிறைய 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 விமர்சனங்கள் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அதையுமே வந்து லாஸ்ட்டில் ஒரு கேட்ச் பிடிச்சி எல்லாத்தையுமே வந்து உடச்சிட்டாரு. பேட்டிங்லேயும் பெருசாக வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனால் ஃபீல்டிங்லேயும் சரி மற்ற எல்லாத்துலேயுமே சரி சூப்பராக வந்து பண்ணான் தலைவன். ஸோ இந்தியன் டீம் ஹாப்பி என்னாச்சு, இந்தியன் டீமோட ஃபேன்ஸ் நம்ம ஹாப்பி என்னாச்சு, எல்லாருமே வந்து ஹாப்பி என்னாச்சு, சூப்பர். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரிக்கெட் மேட்சுகள் எப்படி விளையாட போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோவை முடிச்சுட்டு அப்படின்னு நான் கிளம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்து என்ன, டீம் இந்தியாவை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூடவும் ரெட்னல் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.